பேரண்டு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எமது சேனலின் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்யம் திரு கிருஷ்ணபேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன் வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன் ഹരേ രാമ ഹരേ രാമ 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 ഹരേ ഹരി ഹരേ കൃഷ്ണ ഹരേ കൃഷ്ണ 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 ഹരേ ഹരി ഹരേ രാമ ഹരേ രാമ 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 ഹരേ ഹരി ഹരേ കൃഷ്ണ ഹരേ കൃഷ്ണ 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 ഹരേ ഹരേ ഗോവിന്ദനാമ സങ്കീർത്തനം ഗോവിന്ദ ഗോവിന്ദ എപ്പോഴും പിനാട്ടി പെരുമാനമാധാന്യം വന്നു സാക്ഷിയാക

சாஹி சீர் அமிர்தா சதாம் என்று சொல் அவளோட கூட சொந்ததுனால தானே கல்சகிரம் சிந்தாமணி அமிர்தம் எல்லாத்துக்கும் பெருமைன்னு சொன்னான் அப்பேர் விட பிராட்சிங்கிறார் புஷ்பாசார ஸ்தகித புவனை புஷ்கராவர்த்த காவ்ஜேகி யானைகள் யானை இப்படி துதிக்கையால் இப்படி சாமரம் போட்டு தூவ தூய் ரெண்டு தூக்கி என்று ரெண்டு காலால நடந்து துதிக்கும் கஜநாட்டியம்னு சொல்லுவா மங்களம் நவராத்திரி உற்சவத்துல இங்க தாயார் சன்னிதியில யானை டான்ஸ் ஆரம்ப குழந்தைகள்லாம் சொல்லுவோம் அது என்ன செய்யுமா இந்த யானை தன்னுடைய இரண்டு கொண்டு இரண்டு கையால நடந்து வந்த இதே பிராட்டிக்கு சாமரம் போற்று துதிக்கையால மந்தார புஷ்பத்தை எடுத்து பிராட்டி மேல தூவர் புஷ்பாசாரஸ்தகித புவனை புஷ்கராவர்த்தே அப்படி கொண்டாட எங்கள் ஜெகன்மாதா ஸ்ரீ ரங்கநாயகி ரங்கநாசருடைய எதிரிலே ராஜதம்பதிகளாக அந்த இரண்டு பேர்களும் வீச்சிருக்கிற ஒரு அழகு இந்த சமயம்தான் பெருமாள நாம் சரணாகதி பண்ணணும் பெருமாள் தனியாக இருக்கக்கூடாது சீராட்சியை தனியாக இரண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற சமயம்தான் சரணாதிபதி பண்ணணும் ஸ்ரீ ராமானுஜர் இந்த சமயம் தான் சரணாதிபதி பண்ணினாருங்கிறதுனால இந்த உற்சவத்துல தான் தெரியவரலாம் கஜியத்யம் சேவிக்கிற வழக்கம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஹனுமான் சொல்றாரு இல்லையா ஹனுமானை பார்த்து பெருமாள் சொல்றார் உனக்கு நான் என்னப்பா பதில் செய்வேன் அப்படிங்கிறார் சீதா பிராட்டி சொல்றாள் உனக்கு நான் என்ன பதில் செய்வேன் அப்படின்னா ஹனுமான் சொல்றா எனக்கு என்ன பதிலை செய்யணும் பிராட்டியை விட்டு பிரிஞ்சு அழுதுன்னு இருந்தா பெருமாள் கிருஷ்ண முகத்துல பார்த்தேன் சரி தேவியை தேடிட்டு போகணும் வந்தா அசோகவனத்துல அதை விட பத்து மடங்கு நீங்க அழுதுன்னு இருக்கிறேன் ரெண்டு பேரையும் அழகவாளா தான் பார்த்தேன் என் தெய்வத்தை உடனே உங்க ரெண்டு பேரையும் கூட்டி வச்சு இப்ப சேவிக்க போறேன் ராவண வதம் ஆயிடுத்தேன் உங்க ரெண்டு பேரையும் கூட்டி வச்சு சேவிக்க போறேன் இதுக்கு ஈடானே ஒரு ஆனந்தத்தை எனக்கு தேவராஜ்யாதயோ குணாக அச்சுவை திருணும் வேண்டேன் என்று என்ன தேவராஜ்யத்திலேயே பட்டாபிஷேகம் பண்ணினா கூட எனக்கு இந்த ஒரு சந்தோஷத்துக்கு ஈடாகுமா உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து உட்கார வச்சு சேவிக்கப் போறேனே என்று ஹனுமான் சொல்றார் அதுபோல ரங்கநாதனையும் ரங்கநாயக்கையும் சேர்த்து ஏக ஆசனத்தில் பங்குனை உத்தரத் அன்னைக்கு பார்த்து அன்னைக்கு சேவிக்கிறவள் யாரோ அவர்களே பாக்கியவான்கள் அதுக்கு ஈடு தேவராஜ்யத்தையே கொடுத்தாலும் சமமாகாது அப்படின்னு ஹனுமான் சொன்ன பிரகாரம் நபாரமேஷ்டியம் நமகேந்திர திஷ்டியம்னு பகவான் எதை நமக்கு கொடுத்தாலும் அந்த ஒரு நாள் ரங்கநாதனையும் ரங்கநாயகியையும் சேர்த்தியில அனுபவிக்கக்கூறு நாள் எல்லா சௌபாகியத்துக்கும் திவ்ய தம்பதிகளுடைய கட்டாட்சமே முக்கியம் அப்படிங்கிறதுனால ஈகத்திலையும் நமக்கு ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் அஷ்டலட்சுமிகள் கொழிக்க பெருமையாக இங்க இருக்கிறதுக்கும் பரத்திலையும் மோட்சலட்சுமி நமக்கு கிடைக்கிறதுக்கும் திவ்ய தம்பதிகளுடைய சேர்த்தி தான் நமக்கு உற்சவம் அதுதான் பிரதானம் ஸ்ரீரங்க மகாத்மத்துல அதுக்கு அடுத்தபடியாக உள்ள சரித்திரம் சந்தனு மகாராஜன் அர்ஜுனன் போன்ற முன்னோர்களெல்லாம் முகவான வழிபட்டு தங்களுக்கு பாக்கியம் கல்யாணம் முதலிய பலன்களை அடைஞ்ச கடைசியில் முடியும் பொழுதும் சுபத்ரா கல்யாணத்தோட முடிய நாளைக்கு நாளைக்கு ரங்கநாதனுடைய கிருப்பையால் தான் அர்ஜுனனுக்கு சுபத்ரையே கிடைக்கிறான் சுபத்ரா ரங்கநாதனுடைய தங்கதானே கிருஷ்ணாவதாரத்திலே கிருஷ்ணனுடைய தங்கை சுபத் ரங்கநாதனை துலா மாசத்தில் ரங்கநாதனை சேவிச்சு ரங்கநாதனுடைய தான் அர்ஜுனனுக்கு சுபத்ரா கல்யாணம் நடக்கிறது அக்னி புராணத்திலையும் துலா காவேரி மகாத்மத்திலயும் ரொம்ப ரசமா விஸ்தாரமா சொல்லப்பட்டிருக்கு மகாபாரதத்துல கூட அவ்வளவு விஸ்தாரமாக சொல்லல சுபத்ரா கல்யாணம் துலா காவிரி தான் விஸ்தாரமாக சொல்லியிருக்கு அர்ஜுனன் வந்து இங்க கைங்கரியங்கள் பண்ணினதெல்லாம் சொல்லிருக்கு நாளைக்கு சுபத்ரா கல்யாணத்தோடு கூட நம்முடைய இந்த சத்சங்கம் இந்த ஆண்டு பூர்த்தியாகும் கோபிகா ஜீவனஸ்மரணம் கோபிகாஜீவனஸ்மரணம் பகவான் எங்கும் வியாபிச்சிருக்கக்கூடிய பரமாத்மா வைகுண்டத்தில் இருக்கிறான் ஷீராத்தியில் இருக்கிறான் சூரிய மண்டல மத்தியில் இருக்கிறார் பக்தர்களுடைய ஹதயத்தில் இருக்கிறார் கோவில்ல இருக்கிறார் இப்படி பல்வேறு இடங்கள்ல பகவான் இருக்கிறார் அப்படின்னு புராணங்கள் சொல்றது இதிகாச புராணங்கள்ல சொன்னாருக்கு தான் பிரமாணம் வேதத்துல இருந்தால்தான் புராணங்கள் வரும் புராணங்கள்னா ரிஷிகள் செய்தது வேதம் சயமாவே இருக்கு வேதோ நாராயண சாட்சாது சுஷ்ருமே சப்தத்தை யாரும் சிருஷ்டி பண்ண முடியாது இருக்கிற சப்தத்தை உச்சரிக்கலாம் உச்சரிக்கும்போது அது பாஷையாரு பாஷையிலேயும் சயமாவே தோன்றிய பாஷை பிறரால் செய்யப்பட்ட பாஷை பாஷையில ரெண்டு விதம் ஸ்வயமாவே தோன்றிய பாஷை ஏதோ ஒண்ணு பேசியிருக்கணும் இல்லையா மக்கள் பொதுவாகவே ஆடு மாடுகள் மாதிரி காப்பான் கத்த ஆரம்பிச்சு கடைசியில அட்சரங்கள் வர்றது மனுஷனுக்கு பசுபட்சிகள் பல பல யுகமாக பசுபட்சிகள் கத்தினா கூட அவைகளுக்கு அட்சரங்கள் வரல அதனால பாஷை ஏற்படல பாஷை ஏற்படலையே தவிர பேச முடியலையே தவிர அது பாஷை இருக்கு எதனால இருக்கு அப்படின்னா எண்ணங்களாக பாஷையில தான் எண்ணம் உண்டாகும் பாஷை இல்லையுமா எண்ணம் உண்டாகாது ஒரு கல்லை எடுத்து நாயை அடிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் நம்மளை பார்த்துட்டு அது போறது அது போகும்போது அதுக்கு எண்ணம் உண்டா இருக்கு அடிப்பாங்கிற எண்ணம் உண்டாயிருக்கு அடிப்பா அது மனுஷனா இருந்தா தாய்மொழி எதுபோ அதுல எண்ணம் உண்டாரு தமிழ் தெரியறதுனால ஒருத்தரு முறைச்சு பார்த்தா ஆனா அடிப்பான் போதற்கே அப்படிங்கிற எண்ணம் எண்ணம் தமிழ்ல உண்டா தமிழ் எண்ணம் உண்டாருது ஹிந்தி பேசுறவர்களுக்கு தாய்மொழி ஹிந்தியா இருந்தா ஹிந்திலேயே எண்ணம் உண்டா கன்னடம் பேசுறவர்களுக்கு கன்னடத்திலேயே எண்ணம் உண்டா எண்ணங்களுக்கு மொழி தேவைப்படுறது வாயான உச்சரிக்கையிலேயே தவிர மொழி தேவைப்படுறது வாகர்த்தாவிவ சம்பிர்த்து அப்படின்னு காளிதாசன் சொல்றான் இல்லையா வாக்கும் அர்த்தமும் பிரிவு கிடையாது அந்த எண்ணங்கள் உதிக்கிறதுக்கு ஒரு பாஷம் என்று மொழி தானே ஆனால் வாயால பேசல நாய் பார்த்துட்டு ஓடுறது அது எண்ணும் போது அது எந்த மொழியில என்றது தமிழ்நாட்டு நாயெல்லாம் தமிழ்ல எண்ணுமா இல்ல கர்நாடக நாயெல்லாம் கன்னடத்துல எண்ணுமா அதுக்கு ஏதோ ஒரு மொழி இருக்கு எப்ப எண்ணம் இருந்து அதை நம்மளை பார்த்துட்டு போகிறதோ மொழி இருக்கு மலையாளம் பேசினா யானை புரிஞ்சுக்கிறது பெரும்பாலும் மலையாளத்துல யானை உண்டாயிருக்கு மலையாளத்துல என்ன யானை நம்ம இடத்துல வருது இங்க அப்போ மலையாளி ஒருத்தர் தான் அந்த யானை நிர்வகிக்க ஒருத்தர் காத்து இருக்கிறார் அந்த யானை மலையாளம் பேசுனா யானை புரிஞ்சுக்கிறது ஆனா யானை தாம் பேசுமான்னா பேச முடியாது அதுக்கு பாஷை தெரியறது பாஷை இருக்கு ஏன் பேச முடியாதுன்னா அச்சரங்கள் உண்டாகல வாயில அச்சரங்கள் உண்டாகல மனுஷனுக்கு மட்டும் இல்லாமல் அச்சரங்கள் உண்டாருது கா பா தா மா எல்லா அச்சரங்களும் எல்லா விதமான ஒலியும் பூர்ணமாக உண்டாக கூடியவாள் மனுஷியால் தான் அப்படி ஒலிகள் இவாக வாயில உண்டாருனாலேயே இவளுக்கு பாஷைங்கிறது நேச்சனா அமைஞ்சிருக்கு அப்போ பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி மனுஷன் எப்பொழுது உண்டானானோ அப்பொழுதே அவன் கத்த ஆரம்பிக்கும் பொழுதே அச்சர்கள் அவன் வாயில உண்டாயிருக்கிறதுனால ஒரு பாஷை இயற்கையா உண்டாயிருக்கணும் இல்லையா ஒரு பாஷை இயற்கையா உண்டாயிருக்கணும் எல்லா மனுஷர்களும் அப்படியே கத்தி ஒரு பாஷை உண்டாயிருக்கணும் அந்த பாஷையே என்ன ஆகிறது நாளடைவுல மாறுபடக்கூடியது நாளடைவுல ஒரு பாஷை பேசி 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 மாறுபடும் பொழுது மிகவும் பழைய மொழி தமிழ் அந்த தமிழை பேசி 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 மாறுபடும் பொழுதுதான் தெலுங்கு கன்னடம் மலையாளம் முதலீதான மொழிகள்லாம் தமிழுடையவே ரூபாந்தரமான மொழிகள் மூலம் தமிழ்தான் தமிழுடையவே ரூபாந்தரமான மாறுபட்ட விகார ரூபமாக மற்ற மொழிகள் உண்டார் அதுபோல சம்ஸ்கிருதம் அப்படின்னு சொன்னா அது பேசி பேசி பிராகிருதம் சீன பாஷை இராக்கு பாஷைகள் சீன பாஷைகள் திபேப்பு பாஷைகள் உள்நாட்டில் இருக்கக்கூடிய ஹிந்தி மராட்டி முதலிய குஜராத்தி பங்காளி முதலிய பாஷைகள் இது எல்லாம் சம்ஸ்கிருதத்தினுடையவே ரூபாந்தரமான பாஷைகளா இருக்கு ஆனா அந்த ஆராய்ச்சிக்கு நம்மளுக்கு கயம் இல்லை அதை பேச வரல இப்ப முடிச்சல்றா அக பாஷை உள்ள இருக்கு இந்த பாஷை பேசி இப்படி வரும்பொழுது இது இயற்கையாகவே உள்ள பாஷை பேசி பேசி வெவ்வேறு பாஷையாக வெவ்வேறு ரூபமா இருக்கு அதை தவிர பாஷைங்கிறத தயார் பண்ணிருக்கா வேறு ஒரு பாஷையிலிருந்து தயார் பண்றா அரசாட்சியில அப்படி தயார் பண்ண சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி ஏற்பட்ட ஹிந்திங்கிற பாஷை எப்பொழுது முஸ்லிம்கள் நம்ம நாட்டுக்கு வந்தாலோ அப்ப நம்ம நாட்டில் உள்ள பிராதிக பாஷைகளையும் அவனுடைய பாஷையையும் கலந்து அரசாட்சியிலே இடத்துல நெருங்கி பழக வேண்டியிருப்பதற்கு வேண்டி ஒரு மொழியை அவ தயார் பண்ணி நோட்டான் சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி தோன்றிய மொழியானாலும் கூட ஹிந்தி நம்முடைய

வேள்விலையே அவள் ஆங்கிலத்திலேயே கொண்டு வந்து கொண்டு வந்ததுனால தான் உலகம்பூரா இப்பொழுது ஆங்கிலம் வியாபிச்சதுக்கு காரணம் ஆனா ஆங்கிலம் ஹிந்தி போல தயாரிக்கப்பட்ட மொழி மூல பாஷை இல்லை நிகிருத்த பாஷை இல்லை ஆங்கிலம்ங்கிறது ஹிந்தி எப்படி பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி தயாரிக்கப்பட்டதோ அதுபோல பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி மனுஷனால தயாரிக்கப்பட்ட மொழி இப்படி பல்வேறு மொழிகள் இருக்கு ஆனால் எல்லாத்துக்கும் ஆதாரம் சம்ஸ்கிருதம் தான் அப்படின்னு மேக்ஸ் உள்ள அப்படிங்கிற பெரியவர் சொல்றார் வெளிநாட்டுல உள்ள மொழிகளை பற்றிய ஆராய்ச்சி பண்றவர் எல்லாத்துக்கும் ஆதி பாஷை சம்ஸ்கிருதம் வேதத்தினுடைய வயசை பார்த்தாலும் புரிஞ்சுவிடும் உலகத்தில் உள்ள எல்லா இலக்கியங்களை காட்டிலும் வேதம் மிகவும் முதிர்ந்ததா இருக்கிறதுனாலையும் அப்ப வேதத்துல உள்ள பாஷை சம்ஸ்கிருதமா இருக்கிறதுனாலையும் அப்ப சம்ஸ்கிருதம் மிகவும் ஆதி பாஷையாக ஆகிறது வேதம்னு அப்படிங்கிறது அனாதிகாலமாக இருக்கு அது வாயால பேசுற மொழி இல்லை ஹயத்தான உணர்ற மொழிங்கிறதுனாலதான் அதுக்கு வேதம்னு பெயர் இப்ப ஹயத்தனால உணர்ற மொழி வாயால பேசுற மொழி வாயால பேசும்போது பாஷா அப்படிங்கிற பேர் வந்துடும் ஆனால் வேதம் அப்படிங்கிறதுக்கு வேதம்னு பேர் இருக்கே தவிர வேதம்ங்கிறதுக்கு அறிவுன்னு இருக்கும் அறிவுங்கிற பேர் இருக்கே தவிர மொழிங்கிற பேர் இல்லை மொழினா மொழியணும் வாயால பேசணும் பேசினா பாஷாங்கிறது தான் தமிழ்ல பேசுறதுன்னு வந்திருக்கு சமஸ்கிருதத்துல பாஷா அப்படிங்கிற தமிழ்ல பேசு பாஷாங்கிறதுக்கும் பேசுங்கிறதுக்கு என்ன வித்தியாசம் பாஷாங்கிறதே தெரிஞ்சு பேச்சு அப்படின்னு வந்திருக்கு ஆனால் ஹிருதயத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு பாஷைய வேதம் சொல்றது அதனாலதான் அந்த வேதம்னு அதுக்கு பெயர் வேதம்னா உணர் அந்த உணர்வு வாயால பேசப்படல ஹிருதயத்துல எண்ணப்படுறது எண்ணமானது மொழியினாலும் உண்டாதுன்னு இப்ப நான் சொன்னேன் இல்லையா இது வேதம் அடிப்படை சத்வாதிவா பதிமிதா பதானி தாலி வி துர்பிராம் கயந்தி துரியம் வாசோ வதந்தி என்று வேதம் ஒரு பாஷையை சொல்றது அந்த பாஷையை எல்லாரும் வாயால பேசுறதில்லை மனசாலியே நினைக்கிறார்கள் வாயால பேசுற மொழிக்கு வைகரின்னு பேர் நாலு விதமான பாஷை இருக்கு அதுல நாலாவது வைகரிங்கிற பாஷை தான் எல்லாரும் பேசுறார்கள் நெஞ்சில தோன்றது ஹிருதயத்துல தோன்றது அடிவயத்துல தோன்றது அந்த பாஷைகள் இன்னும் வெளியில வரல நாக்குல தோன்ற பாஷை மட்டும்தான் வெளியில வர்றது கழித்தவரை சொல்ல வேண்டாம் நீ வரலிய மனசாட்சிக்கு விரோதம் இல்லாத பேச ஹிருதயத்தோட பேச அப்படிங்கிறோம் பேச அவன்டா அடிவயத்திலேயிருந்து சாபம் குடுத்தான்டா அவன் தீட்டினுறி அடிவயத்திலேந்து சாபம் குடுத்தான்டா அப்படிங்கிறோம் ஒரு சந்தோஷம் பெரிய சந்தோஷம் வரும் பொழுது வயர் குளிர்ந்து அடிவகத்திலேந்து சொல்லு ஏன்னா பெரிய சந்தோஷம் வரும் பெரிய சந்தோஷம் வரும்போது அறிவியர் கொளிர்ந்து இருந்து வார்த்தை வருது சத்தியமா பேசும்போது உள்ள எதை நினைச்சோமோ அதை பேசும்போது ஹிருதயத்திலேந்து வாயில வரும் உண்ட சொல்ல வேண்டாம்னு ஒழிக்கும் போது நெஞ்சல வாயு நெஞ்சோட நிக்க வேறும் எதை வாய பறந்து பேசி விடுறோமோ அதுக்கு வேல்யூவே கிடையாது ஏன்னா ஹயத்துலேந்து வந்தா அதுக்கு வேல்யூ வேகத்திலே வந்தா அதுக்கு வேல்யூ உதட்டுலயே தோன்றி உதட்டுலயே வெளியில வந்து உதட்டுல இருந்தே கீழ அவன் உள்ளம் சுரைத்து புறமென்று பேசினான் அப்படின்னு அர்த்தமாயிருக்கு அப்போ புறமென்று பேசுற மொழி ஒன்னு உள்ளொன்று உள்ளம் துரைக்கிற மொழி ஒண்ணு இல்லையா அந்த உள்ளம் சுரைக்கிற மொழிய மூணு ஸ்தானங்கள்ல கிளம்புற மொழியா சொல்லி சத்வா விவா பரிமிதா பதானி என்று நாலு வார்த்தை அல்ல நாலாவது வார்த்தை எதாவது மனுஷன் வாயால பேசறான் அப்படின்னு சொல்றது என் மனசா மனுதே தத்வாச்சா வதக்கி அப்போ வேதம்கிறது அது வாயால பேசுற மொழி இல்ல ஹிருதயத்திலேந்து கிளம்பின மொழி யாருடைய ஹிருதயத்திலேயே கிளம்பின மொழியினால் உலகத்தையே படைத்த சருவேஸ்வரனுடைய ஹிருதயத்திலேன்னு கிளம்பின மொழி இது வேதத்துக்கு கௌரவம் ரிஷிகள்லாம் தாங்களே எழுதினார் ராமாயணம் பாரதம் சுமிருத்திகள் இதிகாசங்கள் புராணங்கள் எல்லாவற்றையும் ரிஷிகள் தாங்களே எழுதினார் அவர்கள் எழுதினது வேதத்தில் என்ன சொல்லிருக்கோ அதை எழுதினாலே வேதத்துக்கு நிகராகும் வேகத்துக்கு வேதத்துக்கு துல்லியமாக ஆகிறது அது ரிஷிகளால் எழுதப்பட்டதாகிய வேதங்கள் ரிஷிகளால் எழுதப்பட்ட இதிகாச புராணங்கள் சாஸ்வதமாக இருக்கக்கூடிய வேதங்கள் இவைகள்லாம் நமக்கு பரமாத்ம ஸ்வரூபத்தை சொல்றோம் பரமாத்ம மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருப்பகுதி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன் வணக்கம் வெற்றிவேல் முருள் கரோகரா வள்ளிமணு கரோகரா கட்சியம்பதி சண்முக நாள் கரோகரா ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரி ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே